அப்பா ம் சகுனமே சரியில்லை. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நான் பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லை, சில தினங்களுக்கு முன் நடந்த ஒரு நிகழ்வு. சென்னையில் ஹார்பர் இருக்கக்கூடிய காட்டுப்பள்ளின்னு ஒரு இடத்துல ஒரு வட இந்தியர் வந்து போயிருக்கார். வட இந்தியர்கள் பல பேர் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஹார்பர், அது அதானிக்கு சொந்தமான ஒரு நிறுவனத்துக்கு ஒரு சொந்தமான ஒரு ஹார்பர் கூட குவார்ட்டர்ஸ், லேபர் குவார்ட்டர்ஸ். அதில் அமர் பிரசாத் என்ற ஒரு வட இந்தியர், அப்புறம் அமர் பிரசாத் பிரசாத்னு அவர் பேர், உத்தரப்பிரதேச சார்ந்து என்ன பண்ணுறாரு, வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ கீழே விழுந்து தவறி இறந்து போயிட்டார். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகரமாகி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பெரிய ஒரு பெரிய அந்த அவருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் பாடி எடுத்துகிட்டு போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இது மாதிரி உளுந்து தான் செத்து போயிருக்காரு நியூஸ் வந்துச்சு. நியூஸ் வந்தோன்னே என்ன ஆச்சுன்னா பெரிய ஒரு இஷ்யூ ஆகி வட இந்தியர்கள் வந்து இவங்கெல்லாம் ஓனரில் அந்த இடத்துல இடம் ஓனர்லாம் அடித்து கொன்னுட்டாங்கன்ட்டு ஒரு நியூஸை பரப்பி அது ஒரு பெரிய ஒரு வட இந்தியர்கள்லாம் ஒரு ப ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க அந்த இடத்துல வைங்களேன், ஒரு போயிருக்காங்க. சரி, இந்த பாடியை கொடுக்குறப்ப ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு போலீஸ் வந்து போயிருக்கு ஒரு ஃபோர்ஸோட. போலீஸ் வந்து நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, நம்மளை தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு வட இந்தியர்லாம் ஒரு பயந்து என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய போலீஸுக்கும் வட இந்தியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் மாதிரி வந்து கிட்டத்தட்ட முப்பது போலீஸுக்கு மேலே அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இதை இந்த இதில் ஈடுபட்ட வட இந்தியர்கள் முப்பது பேரை வந்து முப்பது நாற்பது பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க போலீஸ். இது வந்து எதனால் நான் சொல்கிறேன்னு பார்த்தோன்னா, இப்போ பீகார் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் சம்பளம் வாங்கினாலே அது ஒரு பெரிய விஷயம். நம்ம ரங்கராஜ பாண்டே கிட்ட கேட்டால் சொல்லுவார், பீகாருடைய பொருளாதாரம் என்ன, மண்ணின் மைந்தர்ல அவர். அப்பேற்பட்ட பீகார்கள் இங்கே இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசிகள் ஆல்மோஸ்ட் அவங்களுடைய பொருளாதாரம் இவங்களோட பொருளாதாரம் ஒன்று தான். அப்பேற்பட்ட அந்த பீகாரிகள் வந்து இது மாதிரி தமிழ்நாட்டில், ஏன்னா இப்போ நம்ம போலீஸ் அடிக்க வந்தது வந்து ஒரு நியூஸ் தான். ஏன்னா நம்ம தமிழர்கள்லாம் வெளி மாநிலத்தில் வேலை பார்க்குறாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பார்த்தோன்னா அதிக அளவிலான இப்போ இந்தியா சீனா போர் வந்ததுனால அதிகம் பஞ்சம் வந்துச்சு. தென் மாவட்டங்கள்லாம் வறட்சி அப்படியே தலையில தோ தலை விரித்து ஆடிச்சு. அந்த நேரம்னா மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராம்நாடு மாவட்ட மாவட்டங்கள் உள்ளவங்க அதிகம் பேர் பாம்பேவை பழகி நோக்கி போனாங்க. பாம்பே அப்போ நல்ல ஒரு டெவலப்பாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை நோக்கி போகிறப்போ என்ன ஆச்சுன்னா, அப்போ அங்கே போன தமிழர்கள் இன்னும் இருக்காங்க, தமிழர்கள் அடையாளத்தோடு இருக்காங்க. ஆனால் இப்போ யாரும் அங்கே தாராவி சைடில் தமிழர்கள் ரொம்ப கிடையாது. ஏன்னா இப்போ பொழைக்க போனவங்க இப்போ ஓரளவு பொருளாதார அளவில் செட்டில் ஆகி ஓரளவு கூ அப்போ கூலிகளாக போனவங்க பசங்களாம் இப்போ படித்து ஒரு லெவல் ஆகி வேறு வேறு மாதுங்கான்னு ஒரு ஏரியா இருக்குது பாம்பேயில். தாராவிலேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து இடம் வாங்கி அங்கேயே செட்டில் ஆகி ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கி ஒரு வேலை வாய்ப்பெல்லாம் ஒரு க்ளீன் ஒயிட் காலர் ஒர்க்கு வாங்கி அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க.
இப்போ யாருமே பாம்பே நோக்கி வேலைக்கு போகிறது கிடையாது. குறிப்பாக நம்மளுடைய தமிழர்கள் அதிக அளவில் பார்த்தீங்கன்னா தேசம் விட்டு தேசம், அதான் அமெரிக்கா, லண்டன், மலேசியா, சிங்கப்பூர் அது மாதிரியான இடங்களுக்கு வேலை வாய்ப்பை தேடி போகிறாங்க. ஐடி நிறுவனங்களை போய் வேலை செய்யறாங்க நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ ஏன் நான் இந்த விஷயத்துக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் பண்ணால், ஏன்னா வட இந்தியர்கள் இவங்களுக்கு அப்படி கிடையாது. இன்னும் இவங்க பிற்போக்கில் தான் இருக்கிறாங்க. எந்த முன்னேற்றமும் இல்லாமல் ஜாதி மதம், அதாவது கற்காலத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. நமக்கு வந்து பெரியார், அண்ணா, அன்னை கலைஞர், அண்ணா, எம்ஜிஆர் போன்ற தலைவருடைய அந்த ஒரு உறுத்தலால் அவங்க தமிழ்நாட்டை வந்து முன்னேற்றினாங்க. அதுக்கப்புறம் அம்மையார் இவங்க தமிழ்நாட்டில் பல நிறுவனங்கள் கல்வியையும் மருத்துவத்தையும் நல்லா கட்டமைச்சதால் நமக்கு வந்து வெளி மாநிலத்தில் போய் பொழைக்கணுன்ற எண்ணம் கிடையாது. நம்மளுடைய டார்கெட்டில் வெளிநாடாக இருக்குது. ஸோ இவங்க வந்து என்னன்னா, இப்போ ஆயிரம் பேர் வந்தாங்க, ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு போலீஸ் போனாங்க. இது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருந்தால் ஒரு ஆக்சிடென்ட் விபத்தில் இறந்து போயிருக்காரு. ஸோ அதை வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, போலீஸ் நம்மளை அடித்து உள்ளே தூக்க போகிறாங்க, நம்மளை அடிக்க போகிறாங்க, உரிக்க போகிறாங்கன்னு ஒரு ஒரு புரளியை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட பார்த்தோன்னா பல பேர் வந்து இப்போ நம்ம ஊர் போலீஸை அடிக்க வந்துட்டாங்க. நம்ம ஊரில் பொழைக்க வந்தாங்க, ரைட் ஓகே பொழைக்க கஷ்டப்படுங்க, போறீங்க கஷ்டப்படுங்க, சம்பாரிச்சிட்டு போங்க. அதை விட்டுட்டு நம்ம ஊரில் வந்து நம்ம மண்ணின் மீது இவங்க கை வைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் வந்துருக்கு. இது வந்து இது ஆயிரம் பேர் இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வட இந்தியர் மட்டுமே ஒரு கோடி பேர் மேலே இருப்பான். இல்லைன்னா வெஸ்ட் பெங்காலில் பார்த்தோன்னா பங்களாதேஷில் வந்து ஒரு ஜாஸ்தியான லஞ்சத்தை கொடுத்து ஃபேக்காக ஒரு ஆதார் ரெடி பண்ணி நான் நான் இந்தியன் தான் சொல்லிக்கிட்டு ஒரு இது பங்களாதேஷ்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா பங்களாதேஷ்காரங்க பேசும் பெங்காலி தான் பேசுவான், வெஸ்ட் பெங்காலவும் பெங்காலி தான் பேசுவாங்க. ரெண்டு பேருடைய மொழி பார்த்தோன்னா பெங்காலினா நமக்கு தெரியாது, சரி இவனும் இந்தியன் நம்ம நம்பிடுவோம். ஸோ இதுதான் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஹிந்தி ஓரளவு புரியும், பெங்காலி ஹிந்தி ஒரு மலையாளம் மாதிரி தான் இருக்கும், தமிழும் மலையாளத்துக்கும் உண்டான ஒரு எப்படி இருக்குது அது மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அவங்க ஹிந்தியை ஓரளவுக்கு புரிஞ்சுப்பாங்க, பேசிடும் பேசிடுவாங்க. ஸோ இதனால் நம்ம வந்து பல பேர் இப்போ இந்தியா வெளிநாட்டுக்குள்ளே வர்றதால என்னென்ன நடக்குதுன்னா நம்ம ஊரை வந்து அவங்க அவங்க கலாச்சாரத்துக்கு மாற்றிடுவாங்கன்னு தான் ஒரு இதுதான். இப்போ புரிகிற மாதிரி சொன்னால் பீகாரில் பார்த்தோன்னா துப்பாக்கி வந்து ரோட்டில் போட்டு விற்பாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு மாநிலம் அது. அதை வந்து இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா இங்கே உள்ளவங்க ஓரளவு படிப்பறிவு அறிவாளியாக இருக்கிறான், அதுதான் ஒரு பிரச்சனை. அதுவும் இல்லாமல் ஒரு படம் படம் ஒன்று வந்து மதராஜின்னு ஒரு படம், துப்பாக்கி வியாபாரத்தை பேஸ் பண்ணி தமிழ்நாட்டில் எப்படி அதை கொண்டு வராது, எப்படி ஹீரோ முறியடிக்கிறான்னு சொல்லி நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிருப்பாரு. அது மாதிரியான ஒரு படம் வந்துச்சு. ஸோ அந்த கலாச்சாரத்தை இந்தியாவில் தமிழ்நாட்டில் கொண்டு வரணுன்ற ஒரு மென்டாலிட்டி இவங்க இருப்பாங்க. ஸோ இதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. இந்த காட்டுப்பள்ளின்ற ஒரு தொடக்கம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இது மாதிரி பல நிகழ்வு இன்னும் நடந்தால் நம்ம வந்து மனிதர்கள் வந்து நம்ம இலங்கையில் நடந்த கூடுற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழர்கள் வே வெளி மாநிலத்துக்கு வந்து அகதிகளாக போகக்கூடிய நிலைமை வந்தாலும் வரலாம். அதில் வந்து எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ தமிழர்களாகி நாம ரொம்ப உஷாராக இருக்கணும். தமிழ்நாட்டில் ஒரு கோடி வட இந்தியர்கள் இருக்கான். அவன் எல்லா வேலையிலையும் இருக்கிறான். பெட்ரோல் பங்கில் இருக்கிறான், சலூன் கடையில் இருக்கிறான், ஹோட்டலில் எச்ஆர் பொருட்களில் இருக்கிறான், அதுக்கப்புறம் அவன் கட்டிட தொழிலெல்லாம் அதிக அளவில் இருக்கிறான். அதுக்கப்புறம் ப சொல்ல வேணாம், இப்போ திருவள்ளூரில் பார்த்துருப்போம், விவசாயத்துக்கு வந்து யாருமே வேலை செய்ய வரலைன்னு வட இந்தியர்கள் பண்ணுற அளவு வந்துருச்சு.
ஸோ அப்போனா பார்த்துக்கோங்க எந்த அளவு வட இந்தியர்கள் இல்லாத தொழில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னேன். ஏன்னா நமக்கு தமிழர்கள்லாம் பார்த்தோன்னா ஒயிட் காலர் ஒர்க்கை நோக்கி போயிட்டு இருக்காங்க. வேர்வையே சிந்தாமல் உட்கார்ந்து வேலை பார்க்குற வேலையை நோக்கி இப்போ நகர்ந்துட்டு இருக்கனால நமக்கு வந்து தெரியுது இல்லை இப்போ. ஸோ நம்ம இதனால் விவசாயம் வந்து இப்போ வட இந்தியம் பண்ண ஆரம்பிச்சுட்டான். ஸோ இது வந்து ஒரு ஆரம்ப புள்ளி தான். நாளைக்கு அவங்க எல்லாத்தையும் வந்து இங்கே இந்த ஊர் மண்ணின் மீதான உரிமைகளை வந்து அவங்க தட்டி பறிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பீகாரில் நடந்த ஒரு இதை நம்ம பார்ப்போம். தேர்தல் வாக்காளர்களை வந்து ஆதார் அடிப்படையில் கொண்டு வரணும்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொன்னது வந்து நம்ம வரவேற்று இல்லைன்னா நம்ம மண்ணின் மீதான ஓட்டுரிமையை வந்து அவங்க வந்து பீகாரிகள் எம்எல்ஏக்களும் எம்பிகளும் நாளைக்கு முதலமைச்சராக ஆயிடுவாங்க. நம்ம ரங்கராஜ் பாண்டே மாதிரி தமிழ் படிச்சுட்டு படித்தது தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்களே, என்ன பா சாத்தான் வேதம் ஓடுற மாதிரி தமிழை படிச்சுட்டு தமிழ்நாட்டு மொழிக்கு எதிராக தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராகவே வேலை செய்வாங்க. அது மாதிரியான நிகழ்வுகள் வருது. ஸோ இது வந்து முறியடிக்கப்படணும் தான் நானும் சொல்கிறேன். நீங்களும் ஒரு தமிழராக என்னுடைய இதை கருத்தை ஏற்றுக்கணும். ஓகே, என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் உங்கள் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.